Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது peergankai kootu. பீர்க்கங்காயில் அந்த நார் மாதிரி இருக்கிறத மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு பச்சை தோலெல்லாம் நம்ம சேர்த்தே கட் பண்ணணும். அந்த தோலுலேயும் நிறையவே சத்து இருக்குது. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 3 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கிறேன். இது கூட பீர்க்கங்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். நம்ம கெட்டியாக கூட்டாக தான் செய்ய போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சாலே போதும். பீர்க்கங்காய் நல்லா வெந்து நமக்கு வந்துடும். இப்போ அதுக்கிட்லேயும் ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். 5 நிமிஷம் கழித்து பீக்கங்காவை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா பீக்கங்காய் வெந்து வந்திருக்கும். இது கூட நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த புளி வத்தல் தூளை ஆட் பண்ண போகிறோம். இதையும் நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு தான். சீக்கிரத்துலேயே இந்த கூட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். கண் பார்வையை நல்லா நமக்கு மேம்படுத்தி கொடுக்கும். உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய்வு, கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க பீர்க்கங்காவை எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 4 வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 10 சின்ன சின்னதாக கட் பண்ணி தாளிப்புக்கு போடுற மாதிரி போட்டு நல்லா தாளிப்பு முருகி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். சுட சுட சாதத்தோடு வச்சு நாம் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு கூட்டு பொரியல் எதுவுமே செய்ய தேவையில்லை. கிரேவியாகவும் கிடச்சிக்கூடும், நமக்கு காய்க்கு பீக்கங்காவும் அமைஞ்சுக்கிடும். இப்போ இந்த தாளிப்பை அப்படியே கொதிச்சிட்ருக்கிற பீக்கங்காவோட ஆட் பண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டுனா போதும். சூப்பராக ஹெல்த்தியான ஒரு peergankai kootu நமக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.